குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள், பதிலடிகள் என பரபரப்புக்கு பஞ்சமின்றி நகர்ந்து கொண்டிருக்கும் தமிழக தேர்தல் களத்தில் அரசியல் கட்சி தலைவர்களின் பேட்டிகள், மேடை பேச்சுக்கள், பிரச்சாரங்களின் சுவாரஸ்யமான பதிவுகளை தேர்தல் மேடை நிகழ்ச்சியில் காணலாம்.
கஷ்டப்படுறவனுக்கு தான் அந்த கஷ்டத்துடைய நிலை தெரியும். நான் அங்கே இருந்து இங்கே வந்துவேன். அங்கே இருக்கின்றவர்களுக்கு என்ன கஷ்டம் என்பதை அவனோடு இணைந்து நான் செய்த பயணம் பயணம் செய்த காலத்திலே அந்த மக்களுக்கு என்ன கஷ்டம் என்று நான் உணர்ந்திருக்கின்றேன். அந்த உணர்ச்சியின் அடிப்படையிலே, அந்த உணர்வின் அடிப்படையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்களுக்கு சேவை புரிந்திருக்கிறது என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன். ஆனால் நீங்க அப்படி வரல. உங்களுடைய அப்பா செல்வாக்கில் நீ வந்துட்டு ஏதோ வீரமா பேசிட்டு இருக்கிறீங்க. இப்ப இன்னொரு உதயநிதி வீரமா பேசுறாரு. நீ யாரு? ஸ்டாலின் திமுக தலைவரா இருக்கிறதுனால நீ அந்த இடத்துல பேச முடியும். சாதாரண ஆளா இருந்தா நீ போய் பேச முடியுமா? உன்னை யாராவது பேச விடுவாங்களா? சொல்லுங்க பார்க்கலாம், பேச விடுவாங்களா? திமுக எத்தனை பேர் இருக்கிறாங்க? அது மட்டும் இல்ல, திண்டுக்கல்ல இந்த ஊராட்சி சபை கூட்டம்னு ஒண்ணு ஆரம்பிச்சார். மிக விஞ்ஞானம் மூலம் படிச்சு நானும் அவருக்கு இப்பதான் அவருக்கு தெரிஞ்சது. ஏன்னா இவரு உள்ளாட்சித்துறை அமைச்சரா இருக்கும் போது கிராம கிராமமா போய் பார்த்து கிராம மக்களுக்கு என்ன தேவை, குடிநீர் தேவையா, சாலை வசதி தேவையா, தெருவில் வசதியா, கழிவுநீர் அகற்ற வசதி தேவையா என்று கண்டறிஞ்சு அதை நிறைவேற்றிதான் பரவாயில்ல. காலம் போன கடைசியில பதவி இருக்கும் போது நாட்டு மக்களுக்கு எதுவும் செய்யல, பதவி இல்லாத போது ஊர் ஊரா போய் கிராம சபை கூட்டம் சொல்லி நடத்திட்டு இருக்கிறீங்க.
விஞ்ஞானியுடைய சாதனைகளை இப்போ அவர் தேர்தலுக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த செய்திகளையும் பார்க்கிறோம். தானே அரசு என்று செயல்படுகிறார், தான் மட்டுமே அரசு என்று செயல்படுகிறார். தானே அரசு என்று செயல்படுவது சர்வாதிகாரம், தான் மட்டுமே அரசு என்று செயல்படுவது எதேச்சதிகாரம். ஆக சர்வாதிகாரியும் செயல்படுகிறார், எதேச்சதிகாரியும் செயல்படுகிறார். பார்த்தீங்கன்னா இப்ப தினமும் ஓராயிரம் பொய்களை சொல்கிறார். தன்னை மன்னராக நினைச்சுக்கிட்டு பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். ஆக இந்த சர்வாதிகாரிகள் தங்களது ஆற்றுகிற அந்த பணிகளுக்கு அடிமைகளாக இருப்பவர்கள் யார்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உதவாக்கரைகள். ஆக மோடியை சர்வாதிகாரின்னு சொல்றோம், எடப்பாடிய உதவாக்கரைன்னு சொல்றோம். ஏன்னா அடிபணிந்து கூனி குறுகி மண்டியிட்டு தமிழகத்தை அடகு வைக்கக்கூடிய நிலையில ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்கள் ஐந்து முறை முதலமைச்சராக இருந்து ஆட்சி நடத்திய நேரத்தில் மக்களுக்கு உதவும் கரமாக இருந்தார். இப்போ எடப்பாடி உதவா கரையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இதுதான் வித்தியாசம். இப்ப பாத்தீங்கன்னா அவர் பிரச்சாரத்துக்கு வராரு, ஏதோ தன்னை எம்ஜிஆர் மாதிரி அவர் நினைச்சுக்கிட்டு வேன்ல ஏறி நின்றுக்கிட்டு இப்படி ஒரு மைக்கு.
குஜராத்தை சேர்ந்த அந்த மோடியா அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடியா நிர்வாகத்தில் சிறந்தவர் என்பதை நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்றார்கள். நீங்கள் எல்லாம் இந்த லேடிக்குத்தான் வாக்களித்தீர்கள். ஆனால் அந்த மோடியின் கார்கள் எல்லாம் அவர்களுக்கு ஏஜென்ட்டுகளாக இருந்தார்களோ அதுபோல இன்றைக்கு ஏஜென்ட்டுகளாக செயல்படுகிறார்கள். அன்றைக்கு ஜமீன்தார் முறை தமது சுதந்திரத்திற்கு பிறகு ஒழிக்கப்பட்டது போல இன்றைக்கு ஜனநாயகத்தின் பெயரிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த துரோகிகளை முடிவுக்கு கொண்டு வர வேண்டியது கொங்கு மண்டல மக்களின் கடமை. காரணம், கொங்கு மண்டல மக்கள் விவசாயத்தை முக்கிய தொழிலாக கொண்டவர்கள், உழைப்பால் உயரக்கூடியவர்கள். இன்றைக்கு நமது பகுதியிலே நெசவு தொழில், பின்னலாடை தொழில் எவ்வளவு சிறப்பாக இருந்தது. மோடியின் தவறான பொருளாதார கொள்கைகளால் அந்த திட்டங்கள், அந்த பின்னலாடை தொழில் இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. நெசவாளர்கள் நடைபெற்றிருக்கிறார்கள். நெசவு தொழிலே அழிந்துவிடும் என்கின்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது.
மதசார்பின்மை என்பது மதசார்பின்மை என்பது அரசு மதம் சார்ந்து இருக்கக்கூடாது. வன்னிய சமூகத்தை நாம் எதிர்க்கவில்லை. வன்னிய சமூகத்தை பெயரை பயன்படுத்தி கொண்டு சாதி வெறுப்பை விதைக்கிற பாமகவை நாம் விமர்சிக்கிறோம், அவ்வளவுதான். பாமகவை விமர்சிப்பது வேறு, வன்னிய சமூகத்தை நாம் அணுகுவது வேறு. திமுகவிலே வன்னியர்கள் உண்டு, காங்கிரசிலே வன்னியர்கள் உண்டு, எல்லா கட்சியிலும் வன்னியர்கள் உண்டு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலும் வன்னியர்கள் உண்டு.
இருபத்தி ஒரு உயிர்களை போராடி லட்சக்கணக்கான தொண்டர்கள் சிறைக்கு போய், நானும் இதற்காக பல முறை சிறைக்கு போய் இந்த இடஒதுக்கீட்டை பெற்றோம். நூத்தி எட்டு சமுதாயங்கள், மிக மிக பின்தங்கிய சமுதாயங்கள் இன்றைக்கு பயன்பெற்று வருகிறார்கள். அவரோடு கூட்டணி ஒப்பந்தம் போட்டார்கள். இவருக்கு ஒத்துக்கொண்டு வந்தது கோபம், ஏனென்றால் அவரோடு வரவில்லை என்று. அதனால் அதன் பிறகு என்னென்னமோ பேசினார் என்னை பற்றி, அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்படவில்லை. அந்த வகையிலே அந்த கட்சிக்கு பாடம் புகட்ட வேண்டும். நான் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். இந்த தேர்தல் நேரத்தில் பேசுகிற பேச்சில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலோடு தொலைந்தது. இனி எந்த தேர்தலை சந்தித்தாலும் அது வெற்றி பெற முடியாது. அதனுடைய அழிவு ஆரம்பமாகிவிட்டது.
உன்னை அடிச்சு விரட்டுவான். அவன் ஓட்டு யாருக்கு போடுவான்? இந்த மாநில உரிமைக்கு பேசுற, மாநில நலனை பேசுற எந்த கட்சிக்கும் போட மாட்டான். அவன் இந்திய கட்சி ஒண்ணு பிஜேபி போடுவான், இல்ல காங்கிரஸ் போடுவான்.
இது நடக்கும். ஒரு கோடி பேர் ஊடுருவிட்டான் அஞ்சு அஞ்சு ஆண்டுக்குள்ள, இந்த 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 காலத்துக்கட்டத்துக்குள்ள. அப்போ நீ வாழ்விடத்தை இழப்ப, அவன் வந்து குடியேறுவான், ஒரு தெருப்புறம் ஆக்கிரமிப்பான், அப்படியே மெதுவா மெதுவா அவனை நகர்த்துவான். அப்படிதான் தமிழர்கள் நிலமற்ற கூலிகளானோ, அப்படிதான் போனோம். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உன்னை நகர்த்துவான். நீ எப்படி ஈழத்துல உன் மக்கள் அடி வாங்கி அகதியா போனா, அங்கேயாவது அடிச்சான் இன்னொரு தாய் நிலம் இருந்துச்சு, ஓடி வந்து அகதியாவது வாழ்றதுக்கு ஒரு பூமி இருந்துச்சு. இங்க விரட்டினா நீ எங்கு போவாய் என்பதை அறிவார்ந்த என் மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். வழியே கிடையாது. அதுக்கு முன்னாடி உங்க பிள்ளைகள் எங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்துரு, அவன் வந்த வழியே போயிடுவான். இந்த மீத்தேன் திட்டத்துக்கு கையெழுத்திட்டது யார்? அணு உலை வைக்க அனுமதி கொடுத்தது யார்? ஸ்டெர்லைட்டுக்கு அனுமதி கொடுத்தது யார்? எல்லாம் கொடுத்தவர்கள் இந்த ஆட்சியாளர்கள் தான். இந்திய ஆட்சியாளர்கள் நம்மை கொல்வார்கள், திராவிடர்கள் கூட நின்று வேடிக்கை பார்ப்பார்கள், தடுக்க மாட்டார்கள்.
விவசாயிகளுடைய கஷ்டத்தை பார்க்க வேண்டாம், எளிய மக்களுடைய கஷ்டத்தை பார்க்க வேண்டாம், தேச பாதுகாப்பை கருதி மோடிக்கு ஓட்டு போடணுமா? அதுக்கு அடுத்தால பன்னீர்செல்வத்துக்கும் பழனிசாமிக்கும் ஓட்டு போடணுமா? நாளை காலைல பாகிஸ்தான்காரன் குண்டு போட வரும்போது மோடி ஒரு பெரிய வாளோடும் பன்னீர்செல்வம் ஒரு பெரிய கத்தியோடும் இவர் பக்கத்துல ஒரு கேடயம் வைத்துட்டு இவங்க போய் அங்க எல்லையில போய் பாதுகாக்க போகிறார்களா? இந்திய ராணுவம் நண்பர்களே, மோடிக்கு மீசை முளைப்பதற்கு முன்னாலே நாம் யுத்தங்களை முடித்து வெற்றி பெற்றிருக்கிறோம்.
இப்ப ஓபிஎஸ் பையன் ஓட்டு கேட்டு வரும்போது கேளுங்க, ஏண்டா ஒப்பே தானே மந்திரி, ஏண்டா அந்த ரோட போடல பஸ்ஸை விடலன்னு நீங்க கேளுங்க. கேட்கறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. ஆமா, நான் தான் கொண்டு வந்தேன், பஸ்ஸை கொண்டு வந்தேன். இப்பயும் நான் சொல்றேன், சேலஞ்ச் பண்ணி நம்ம தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை எம்பியில ஜெயிக்க போறோம். பரிசு பெட்டி தான் ஜெயிக்க போகுது. சத்தியமா நான் பஸ் ரோடையும் போட்டு பஸ்ஸையும் விடுவேன். சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், இது சத்தியம். ஆமா, நம்பி நான் செய்வேன். இந்த துரோகிகளுக்கு தர்மத்திற்கு நடக்கிற தேர்தல் இது. தர்மம் ஜெயிக்கணும். இன்னைக்கு பணத்தை வச்சு ஜெயிச்சிடலாம்னு பாக்குறாங்க. சத்தியமா ஒரு லட்சம் கொடுத்தாலும் இவங்களுக்கு ஓட்டு விழுகாது, எனக்கு தெரியும்.
காங்கிரஸ்ல ஒரு வேட்பாளர் வந்து இருக்கிறாரு. அவரு நம்ம தொகுதி பக்கமே எட்டி பார்க்காதவர். அவர் முல்லை பெரியார் அணையில நம்ம கேரளாவுக்கு ஜால்ரா போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம முல்லை பெரியார் அணை திட்டத்துல அம்மா அவர்கள் தான் நமக்கு உரிமையை பெற்று தந்தாங்க என்பதை நினைச்சு இன்னொருத்தர் இருக்காரு. ஆண்டிப்பட்டி தொகுதியில நீங்க ரெட்டலை சின்னத்துல ஓட்டு போட்டு ஒருத்தர் செலக்ட் பண்ணீங்க, தேர்ந்தெடுத்தீங்கல்ல, அவர் வந்து அவரோட சுயலாபத்துக்காக அவர் உங்களை விட்டுட்டு தன்னந்தனியா விட்டுட்டு ஓடி போனவர். இன்னைக்கு வந்து நான் எம்எல்ஏ இல்லாத காரணத்தினால எங்க மக்களுக்கு ஒண்ணுமே செய்ய முடியல, ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே செய்யல, இந்த ஆட்சி ஒண்ணுமே செய்யலன்னு சொல்லி பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. வாயில வர்றது பூராமே பொய் தான். ஆனால் உங்களுக்காக உங்க குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்காக அவர் எம்எல்ஏவா இல்லாத காலத்துல இந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட ஐந்தரை கோடி ரூபாய் முல்லை பெரியார் அணையில இருந்து உங்க இந்த பொம்பி ஒட்டப்பராஜபுரம், இந்த கணேசபுரம் இந்த பகுதியில எல்லா கிராமத்துக்கும் குடிநீருக்காக அஞ்சரை கோடி ரூபாயை கொடுத்து உங்களுக்கு குடிநீரை கொண்டு வந்த ஆட்சி புரட்சி தலைவி அம்மாவோட ஆட்சி.
அதாவது ஒரு கட்சியை விமர்சனம் பண்றதுக்கு ஒரு எல்லை உண்டு. அந்த எல்லைக்கு மீறி விமர்சனம் பண்ணா மற்றவர்களும் விமர்சனம் பண்ணத்தான் செய்வாங்க. எங்களுக்கும் வாய் இருக்குது, நாக்கு இருக்குது, பேசுறதுக்கு நீ என்ன சொல்றியோ அதுக்கு அடுத்தாப்புல போய் நாங்களும் பேச முடியும். அதாவது மரியாதை கொடுத்து பேசினா மரியாதை கிடைக்கும், மரியாதை இல்லாத பேசுனா அதுக்கு தகுந்த பதில் நாங்களும் கொடுப்போம். எல்லாம் தயாராகிட்டோம். நாங்களும் எத்தனை நாளைக்கு பொறுக்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். நாம ஒரு விவசாயி, நம்ம நாணயமா நடந்துக்கணும். நம்ம கிராமத்திலிருந்து வாழ்ந்து இன்னைக்கு உயர்ந்த பதவியில் இருக்கிறோம், அடக்கமா இருக்கணும், மக்களுக்கு நன்மை செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்துல இருந்தா இதை ரூட்டை மாத்தி விடுறாங்க. எப்படியாவது அதை இதையும் பேசி நம்முடைய வார்த்தையை புடுங்கிறதுக்காக எவ்வளவு ஸ்டாலின் பண்றாரு நல்லா தெரியும். நீ என்ன பண்ணாலும் அதை பத்தி கவலை இல்லை. நாட்டு மக்கள் எங்களை ஆதரிக்கின்றார்கள், அவருடைய அன்பு இருந்தா போதும்.
சொன்னதை செய்திருந்தால் பாராட்டலாம், சொன்னதை செய்யாவிட்டால் மன்னிக்கலாம். சொல்லாததை செய்தால், பொல்லாததை செய்தால் மன்னிப்பு கூட கிடையாது. என்ன சொன்ன? சொன்னதெல்லாம் சொல்லிட்டார். சொல்லவில்லை ஒரு காரியத்தை. நான் இந்தியாவின் பிரதமராக வந்தால் ஐநூறு ரூபாய் நோட்டுத்தாளை, ஆயிரம் ரூபாய் நோட்டுத்தாளை செல்லாது என்று சொன்னாரா? செல்லாத ஆக்குவேன்னு சொன்னாரா? சொல்லி இருந்தா என்ன ஆயிருக்கும்? சொல்லி இருந்தா கையில கிடக்கிற முறம் எதையாவது எடுத்து ஓட ஓட விரட்டி இருப்பீங்க அவரை. சொல்லலையே. சொல்லாததை எப்படி செய்தார்? சொல்லாததை செய்ததன் விளைவு என்ன? நம்முடைய பணத்தை நம்முடைய பணத்தை செல்லாது என்று சொல்லி அதை வங்கியிலே நம்முடைய பணத்தை எடுப்பதற்கு, நம்முடைய பணத்தை மாற்றுவதற்கு வெயிலிலே மழையில இரண்டு மாத காலம் பரதேசிகளாக நாம் அலைந்தோமே, நினைவிருக்கிறதா இல்லையா? அந்த ஒரு காரியத்துக்காக, சொல்லாததை செய்த ஒரு காரியத்துக்காக, பொல்லாத காரியத்தை செய்த ஒரு காரியத்துக்காக பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய தண்டனையை இந்த தேர்தலிலே நீங்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இன்னைக்கு மொத்த மொத்த எதிரணியே இன்னைக்கு ஊழல். இந்த கூட்டணி சேரக்கூடாதுன்னு எத்தனையோ சூழ்ச்சிகள் பண்ணாங்க. தேமுதிகவை எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தணும் துரைமுருகன் நினைச்சாரு, இன்னைக்கு அவர் அசிங்கப்பட்டு கிடக்கிறாரு. தேமுதிகவை அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சாரு, இன்னைக்கு அவர் அசிங்கப்பட்டு கிடக்கிறார். இன்னைக்கு எதிர்கட்சி என்ன ஆச்சுன்னு பாத்தீங்களா? மூட்டை மூட்டையா கோடி கோடியா பணத்தை புதையல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாதாளத்துல எல்லாம் இருந்து மூட்டை மூட்டையா எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் நேத்தே நான் சொன்னேன், அது ஊழல் கூட்டணி, இது உழைப்பவர்கள் கூட்டணி.
இங்க வேலை வாய்ப்புக்கு என்று எந்த விதமான தொழிற்சாலைகளும் கிடையாது. அதெல்லாம் வரணுமா இல்லைங்களா? அதெல்லாம் வரணும்னா நாடாளுமன்றத்தில் இங்கிருந்து இங்க சென்னை கிடையாது, டெல்லிக்கு போகணும். அங்க வலுவா குரல் கொடுக்கணும். இந்த மாதிரி கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதியில பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஏழை எளிய மக்களாக இருக்கிறார்கள், வீடு இல்லாமல் இருக்கிறார்கள், ஏழை எளியவர்கள் அரசாங்க ஊழியர்களாக இல்லாமல் இருக்கிறார்கள், அதே போல படித்தும் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்று சொன்னால் தேவையான நிதியை மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டும் என்று வாதாடினால்தான், போராடினால்தான் வரும். உங்களுடைய கடமைக்கு எனக்கு வந்து நான் இதெல்லாம் உங்களுக்கு பண்ணுவேன். நீங்கள் ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி மறவாம நம்முடைய முதல் சின்னம் இரட்டை இலைக்கு வாக்களியுங்கள். உங்களுக்காக நான் வாதாடுவேன், போராடுவேன்.
இந்த ஜனநாயகத்தை பறித்துவிட வேண்டும், மதத்தால் மக்களிடையே பேதங்களை உருவாக்கிட வேண்டும், ஜனநாயகத்தை குழிதோண்டி புதைத்து விட்டு தான் இந்த நாட்டின் சர்வாதிகாரியாக வர வேண்டும். ஹிட்லரை போல், முசோலினியை போல், இடியமனை போல் தானும் ஒரு சர்வாதிகாரியாக வர வேண்டும் என்பதற்காகத்தான் எதிர்கட்சிகளை ஒடுக்குகின்றார். இந்த தேர்தலின் மூலம் சர்வாதிகாரியாக பார்க்கின்றார். அதை நீங்கள் தடுத்து விட வேண்டும் என்பதோடு மட்டுமல்ல, அந்த மனிதனை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும்.
ஆர் கே நகர் மக்கள் புரிய வச்சிருக்காங்க. அதைத்தான் தமிழ்நாடு மக்கள் நடைபெற போற நாற்பது நாடாளுமன்றத்திலும் பத்தொன்பது சட்டமன்ற இடத்தை எங்க எம்எல்ஏக்கள் என்ன பாவம் செஞ்சாங்க? இன்னைக்கு பத்தொன்பது தொகுதியில நம்ம எம்எல்ஏ எலெக்ஷன் சந்திக்கிற ரெண்டு பேர் இறந்து போனாங்க. பாக்கி இருக்கவங்க என்னங்க தப்பு பண்ணாங்க? உட்கார வச்ச எடப்பாடி பிஜேபிக்கு அடிமை ஆயிட்டாரு. ஓபிஎஸ் இபிஎஸ் பிஜேபிக்கு அடிமையா இருக்காங்க. நமக்கு ஏன் பிஜேபி வேணாங்கிற தனிப்பட்ட பகையா இல்ல. இந்த அஞ்சு வருஷத்துல இந்தியாவை எப்படி தலைகீழா மாத்தி இருக்கு பிஜேபி. ஏழை தாயின் மகன் சொல்றது பாரத பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஒரு வேலைக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ட்ரெஸ் போடுறாரு. சௌகிதார்னு சொல்ற நரேந்திர மோடி அவர்கள் உலகத்தையே சுத்தி சுத்தி ஒரு காவல்காரன் இந்தியாவில இருந்து காவல் காக்கணும். உலகத்தை சுத்தி காவல் காத்தா நீங்க சௌகிதார் ஆகிட முடியாது. மோடி அவர்களே, நீங்க இந்தியாவில இருக்கணும். இந்திய மக்கள் உங்களை பிரதமரா அமைச்சிருக்காங்க. இந்த அஞ்சு வருஷத்துல நீங்க பார்லிமெண்ட்டுக்கு வந்ததை விட உலகத்தை சுத்தினா தானே அதிகம் மக்களோட வரி பணத்துல.
எந்த டிவியை நாம் பார்க்க வேண்டும், நமக்கு வேண்டிய மக்களுக்கு நன்மை செய்கிற டிவி எது என்பதை அன்னப்பறவை போல தயவு செய்து பிரித்து பார்த்துக் கொள்ளுங்கள். எதிரி சொல்லுகிறது, எதிர்த்து சொல்லுவது, தப்பான செய்திகளை சொல்லுகிற டிவியை பதினெட்டாம் தேதி வரை தயவு செஞ்சு பார்க்காதீங்க. மண்டையை போட்டு குழப்பிடுவாங்க, நம்மளை கிறுக்கு பிடிச்சி அனுப்பி விட்டுருவாங்க. நல்ல டிவி எது எது பார்த்துங்க, நம்ம ஆதரிக்கிற டிவி எதுன்னு பாருங்க, அந்த செய்திகள் அந்த சேனலை மட்டும் பாருங்க. நம்ம சகோதரிகள் எது எனக்கு வேணாங்க, நாடகம் தான் பார்ப்போம்னா விட்டுருங்க, அதுல நமக்கு குறையில்லை. ஆனா செய்திகளை பார்த்து குழப்பிடக்கூடாது, எல்லாமே பண்ணிக்க. அதுக்கு இடையில ஏதாவது ஒரு மாற்றங்கள் வேணா பல சேனல்ல புரட்சி தலைவர் படம், நம்ம அம்மா நடித்த படம், பல அந்த காலத்து படங்கள் வந்து பார்த்தா பிரச்சனை இல்லாம இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் ஓரமாக கொஞ்சம் ஒரே அப்புறம் இருக்கலாம். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா.